எங்கள் பையன் தூக்கின்னு வந்து இங்கே டாக்டராண்ட பார்த்தா போல். அதுக்கு பிற்பாடு நான் இந்த டாக்டர் மருந்தை சாப்பிட்ட பிற்பாடு எனக்கு நான் ஒரு மாதம் சாப்பிட்டேன், குணமா இருக்கிறேன். இப்போ வந்து நானே என்னால் நான் எங்கள் பிள்ள ஏற்றிக்கின்னு வந்து நானே நடந்து வந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன். நல்லா இருக்கிறேன். இன்னமும் ஐயாவுக்கும் நல்ல பேர் கிடைக்கணும். நல்லா இருக்கிறேன்.
வணக்கம் மேடம். நாங்கள் நெசல் தமிழ்நாட்டிலேருந்து வரேன். வானூர் வட்டம் நெசல் கிராமத்தில் வரேன். என் அம்மா அடிபட்டு கீழே வந்தோடனே தூ நடந்து தூக்கின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். இந்த ஹெர்பலுக்கு வந்து டேப்லெட் வாங்கி கொடுத்தோன்னே ஒன் மந்த்து தான் வாங்கி கொடுத்தேன். அதில் சிக்ஸ் டேஸ்லேயே அவங்களுக்கு நடக்கிற அளவுக்கு ஓகே ஆகிட்டாங்க. இது வரைக்கும் டூ மந்த்து டேப்லெட் சாப்பிட்றேன். இப்போ ஓரளவுக்கு நல்லா நடக்கிறாங்க மேடம். ஓகே.
போயிட்டு வரேன்.
ஆ, வாங்க.